நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ, அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேசத்தில் உண்டான பஞ்சத்து நிமித்தம் எகிப்தில் தங்கும்படி சென்ற ஆபிரகாம் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது ஒரு பொய் சொல்லும்படி தன் மனைவிக்கு கற்பித்தார். சாராள் தன்னுடைய மனைவி என்று தேசத்து ஜனங்களிடத்தில் கூறினால், அவர்கள் தன்னை கொன்று சாராளை எடுத்துக்கொள்ளக் கூடும் என்று அஞ்சினார். அதன் விளைவாக ஆபிரகாம் தன்னுடைய நலனுக்காக உலகத்திற்கு ஏற்றபடி இறங்கி வந்து உலகத்தோடு ஒத்துப்போனார். தேவன் விரும்பாத இடத்திற்கு சென்றதால் தேவன் பிரியப்படாத காரியங்களை செய்யும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். தேவ பிள்ளைகளே, இன்று நாமும் கூட உலகத்தோடு ஒத்துப்போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். அப்பொழுது நாம் மிகுந்த ஜாக்கிரதையோடு செயல்பட வேண்டும். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கடைசி நாட்களில் விசுவாச துரோகம் நடக்கும் என்று எச்சரித்தார். எனவே இன்று நாம் கடைசி காலங்களில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து தேவனுடைய சத்தியத்திற்கு செவிசாய்த்து அதன்படி வாழ்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.